வானத்தை பார்த்தாங்க சஹாபாக்கள், மேகமே இல்லை, மழைக்கான சாத்தியமே இல்லை, அறிகுறியே இல்லை, கடும் வெயில், மக்கள் வறண்டு போனார்கள், கால்நடைகள் மௌத்தா போகிறது, பூமி எல்லாம் வெடிப்பு விழுது வெயில்ல. பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்க தாயின் மார்பகத்தில் பால் சுரக்கவில்லை. ஆனால் மழை வருமா? சாத்தியமே இல்லை. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்ல, உத்தம நபிகள் ஒரு பார்வை மேல பார்க்கிறாங்க, அல்லாஹ் இறக்கி விடு என்றார்கள் மழையை. சஹாபாக்கள் வந்தவர்கள் தொழுது விட்டு வீட்டுக்கு போக முடியல, எல்லாருமே பள்ளியில ஒதுங்கிட்டாங்க. மழை பெய்யுது, கொஞ்சம் நிக்குது, ஓடுறாங்க. அவங்கள பார்த்து ரசூல் சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முந்தி மழை வேணும்னு கேட்டாங்க, இப்ப அதை கண்டு ஓடுகிறார்களே. மேகம் இல்லை, சாத்தியம் இல்லை என்றுதானே மனம் சொன்னது. பல நாள் வெயில், ஆடு மாடெல்லாம் மூத்தா போயிருக்கிற நிலை. குழந்தை பெத்தெடுத்த தாய்க்கு மார்பகத்துல பால் சுரக்கல்லுங்கிற அளவுக்கு வறண்டு போன நிலை. அப்ப நம்ம பார்க்கிறோம், மேகமே இல்லை, இத்தனை கொடுமையான வெயில், எங்க மழை வரப்போகுது? நீ பார்க்கிற பார்வையை தாண்டி வெளிச்சம் இருக்கிறது. இறக்கு என்றார்கள், இறங்கியது. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் மழை. அடுத்த வாரம் அந்த சஹாபாக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து, யா ரசூலல்லாஹ் அதை நிறுத்த துஆ செய்யுங்கள் என்றாங்க. பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய நியாமத்து கூடுனாலும் தாங்க முடியல, குறைஞ்சாலும் தாங்க முடியல. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது நிறுத்த கேட்க கூடாதுன்னா நிறுத்த முடியாது, நிறுத்துன்னு சொல்லக்கூடாது. இது எங்க தேவையோ அங்கே நீ அனுப்பி வைன்னாங்க. மழை தேவையான இடத்துக்கு அனுப்பி வச்சிரு. நான் சொல்வது, வாழ்க்கையில் நெருக்கடிகள் சோதனைகள் நாடு தழுவி வரும்போது நம்ம ஆஃப் ஆயிடுறோம், அணைஞ்சு போயிடுறோம், இருட்டை மட்டும்தான் பார்க்கிறோம், விமோச்சனம் இல்லைன்னு நினைக்கிறோம். இனி என்னைக்கு போய் காசாவுல வெற்றி கிடைக்க போகுது, இனி என்னைக்கு பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட போகுதுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் நினைத்தால் ராத்திரி விடிறதுக்குள்ளால் பலஸ்தீனம் பாதுகாக்கப்படும்.